சூப்பரான டேஸ்ட்டான கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரவா வந்து ஒரு அரை கப்பு எடுத்து அதை வந்து நம்ம லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு பேனில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம ஆயில் ஒரு 5 ஸ்பூனு, நெய் வந்து ஒரு 7 ஸ்பூன் நம்ம ஊற்றிக்கலாம். நெய் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் நெய்யில் வறுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவாவை வந்து இது கூட சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கேசரி பவுடர், உப்பு, ஏலக்காய் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி நம்ம நல்லா ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா வேகணும். இப்போ நல்லா வெந்த பிறகு ஓரளவுக்கு வெந்த பிறகு சுகர் வந்து ஒரு கப்பு நம்ம 1.5 கப்பு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கல்யாண வீட்டு ரவா கேசரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.